அன்பிற்கினிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்போட்டியில் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு உலகம் மறுமையின் விளைநிலம். அன்பிற்கிரிய அல்லாஹ் நல்லடியார்களே, குர்ஆனிலே வழிநெடுகிலும் அல்லாஹ் இப்படி பேசுவான். அஃபஹசிபதும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸா வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன். இந்த மனித சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் இப்படி பேசுவான். அஃபஹசிபதும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸா, உங்களை நாம் வீண் விரயமாக படைத்திருக்கிறோமா என்று அல்லாஹ் கேட்பான். தொடர்ந்து பேசுவான், வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன், நீங்கள் மீண்டும் நம்மிடத்தில் வரமாட்டீர்களா என்று இந்த முழு மனித சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் பேசுவான். இந்த ஆயத்தில் நமக்கு இரண்டு விஷயங்கள் கிடைக்கும். ஒன்று, இந்த மனித சமுதாயத்தை அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய நோக்கத்திற்காக வேண்டி படைத்திருக்கிறான். இரண்டாவது, இந்த உலகத்தில் எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் ஒரு காலத்திற்கு பிறகு அவன் மௌத்தாகி விடுவான் என்பதும் இந்த ஆயத்து நமக்கு விளக்கிறது. ஒரு கால் இந்த உலகம் யாருக்காவது நிரந்தரமாக இருந்திருக்குமே என்று சொன்னால், இந்த உலகத்தின் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்திருக்குமே, அவர்களே இல்லையே. அப்பொழுது ஒன்று விஷயம் நிச்சயமாக தெரிகிறது, அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்தை ஒரு மிகப்பெரிய நோக்கத்திற்காகவும் படைத்திருக்கிறான். இரண்டாவது, அவன் எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் ஒரு காலத்திற்கு பிறகு அவன் மௌத்தாகி விடுவான் என்பதும் இந்த ஆயத்து நமக்கு விளக்கிறது. எப்படி ஒரு விவசாயி தன் நிலத்தில் எதை விதைத்தானோ அதை மாத்திரம்தான் அவன் பெறுவானே தவிர எக்ஸ்ட்ரா எல்லாம் பெறமாட்டான். அதே போல்தான் இந்த உலகத்தில் நாம் வாழுகிற காலத்தில் நாம் எதை அறுவடையாக விளைச்சலாக எந்த அமலை செய்கிறோமோ அதை மாத்திரம்தான் நாளை மறுமையில் நாம் பெறுவோம். இந்த உலகத்தில் நாம் யாருக்காக வேண்டி உழைத்துக் கொண்டிருக்கிறோம்? பிள்ளை, மனைவி, அண்டை வீட்டார், சொந்த பந்தம், யாருக்கெல்லாம் நாம் ஓடிக்கொண்டு உழைத்து கொண்டிருக்கிறோமோ அவர்களெல்லாம் நாளை மறுமையில் நமக்காக வேண்டி வந்து பேசுவார்களா என்று கேட்டால் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. யாருக்காக வேண்டி உலகத்தில் நாம் உழைத்து கொண்டிருக்கிறோமோ அவர்கள் நாளை மறுமை நமக்கு வந்து பேசுவார்களா என்று கேட்டால் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஹஸரத் இப்படி சொல்றாரு, உடனே உழைக்க கூடாது, கடமைகளை நினைத்து கடமைகளை மறந்துடக்கூடாது, அப்படி அல்ல. மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, சொந்த பந்தங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. நான் சொல்ல வருகிறது, இந்த கடமைகள் எல்லாம் அல்லாஹ்வை மறந்துவிட்டு, வந்த நோக்கத்தை மறந்துவிட்டு நீங்கள் செய்கிற பொழுதுதான் அது தவறென்று நாங்கள் சொல்லுகிறோம்.
நாம் விளங்கல, அதான் இப்ப பிரச்சனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லை நாம் விளங்கவில்லை. அத்துன்யா மஸ்ரஅத்துல் Akhirah, இந்த உலகம் என்பது மறுமையினுடைய விளை நிலம் என்பதை நாம் விளங்கவில்லை. அதுதான் இங்க பிரச்சனையே, அதான் பிரச்சனை. சஹாபாக்கள் விளங்கினார்கள். அவர்கள் விளங்கினார் விளங்கியதின் காரணமால் தான் தங்கள் பிள்ளைகளின் கரங்களில் வாளை கொடுத்து போரில் இறக்கி விடுவார்கள். போ, போய் போரில் ஜெயித்து மௌத்தாகி ஷஹீதாகி விடு என்று சொல்லுவார்கள். இன்னும் நாம் பார்க்கலாம், நீ போரில் சென்று மௌத்தாகி ஷஹீதானால் அதை விட இந்த உலகத்தில் எனக்கு வேற எந்த சந்தோஷமும் கிடையாது என்று சொல்லக்கூடிய பெற்றோர்கள் சஹாபாக்கள் வரலாறுகளில் நாம் பார்க்கலாம். அப்படி இருந்தார்கள் நம்முடைய சஹாபாக்கள், விளங்கி இருந்தார்கள். இந்த உலகம் என்பது மறுமையின் விளை நிலம் என்பதை சஹாபாக்கள் விளங்கி இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு போர், ரோமானிய காஃபிர்களோடு போர், எதிர்கட்சியில் முஸ்லிம்கள், ரோமானிய காஃபிர்கள் ஒரு லட்சத்திற்கும் அதிகமானவர்கள், முஸ்லிம் சஹாபாக்கள் மூவாயிரத்திற்கும் குறைவு. நான்கு நாட்கள் நீடிக்கும் என்று நினைத்த போர் காலையில் ஆரம்பித்த போர் மாலைக்கு முடிவு முடிவுக்கு வருகிறது. ரோமானிய காபிர்கள் ஆட்கள் பலமும் அதிகம், ஆயுத பலமும் அதிகம். ஆனால் தோர்த்து விட்டு ஓடுகிறார்கள் தங்கள் அரசரிடம். அரசர் கேட்கிறாரு, வெக்கமா இல்ல? வெக்கமா இல்லையா? ஆட்கள் பலம் இல்லை, ஆயுத பலம் இல்லை, எதுவுமே இல்லாத அவர்களிடத்தில் தோர்த்துட்டு வந்து நிக்கிறியே, வெக்கமா இல்லையான்னு கேட்டாரு. யாரு? காபிர்களுடைய அரசர். நம் சஹாபாக்கள் ஆட்கள் பலம் இல்லை, ஆயுத பலம் இல்லை, எதுவும் இல்லாமல் இறங்கினார்கள். காரணம் என்ன? அவர்களுடைய உள்ளத்தில் என்ன இருந்தது? தான் உயிர் போனாலும் பரவாயில்ல, தான் உயிர் போனாலும் பரவாயில்ல, நான் அல்லாஹ்விற்காக வேண்டி போராடி நான் மௌத்தானாலும் அது ஷஹீதாகத்தான் நான் மௌத்தாகுவேன் என்று எந்த ஒரு பலமும் இல்லாமல், ஆட்கள் பலம் சரி, ஆயுத படையும் சரி, எதுவும் இல்லாமல் போரில் இறங்கினார்கள். அவர்களுடைய உள்ளத்தில் இருந்தது அத்துன்யா மஸ்ரஅத்துல் Akhirah என்பது அவர்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருந்தது. பதிந்திருந்ததின் காரணமாகத்தான் தங்கள் பிள்ளைகளின் கரங்களில் வாளை கொடுத்து போரில் அனுப்புவார்கள். எந்த பலமும் இல்லைனா கூட போரில் இறங்குவார்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி. இன்னைக்கு நம்ம உருது வீட்டுக்காரங்க எல்லாம் செய்வாங்க, பிள்ளைங்க கையில தேபா பச்சை காத்து தால்ச்சா பக்கெட் தான் கொத்தாரு பந்திமே உருது வீட்டுல சொல்லுவாங்க. பிள்ளைங்க கையில தால்ச்சா பாக்கெட்டை கொடுத்து பந்தியில இறக்கி விடுவாங்களா? உருது வீட்டுல எல்லாம் தெரியும், எங்க வீட்டுல எல்லாம் நடக்கும். பாட்டி சொல்லுவாங்க பச்சை காத்து சேர தால்ச்சா பாக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போல் சஹாபாக்கள் தங்கள் பிள்ளைகளின் கரங்களில் வாளை கொடுத்தார்கள். தால்ச்சா பாக்கெட்டை கொடுக்கல, தால்ச்சா பாக்கெட்டை கொடுக்கல, வாளை கொடுத்து போரில் அனுப்பி விட்டார்கள். காரணம், தான் பிள்ளை மேல பாசம் இல்லைன்னு பை. பிள்ளை மீது பாசம் இல்லாமல் எல்லாம் இல்ல. எந்த தாய் தகப்பனுக்கு தன் பிள்ளையின் மீது பாசம் இல்லாமல் இருக்கும்?
எந்த தாய் தகப்பனுக்கு தன் பிள்ளை மீது பாசம் இல்லாமல் இருக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல் எந்த அத்துன்யா மஸ்ரஅத்துல் Akhirah, அதை காதுகளால் கேட்டு உள்ளத்தில் பதிய வைத்து செயல்களால் கொண்டு வந்தார்கள் சஹாபாக்கள். தன் வாழ்க்கை முழுவதும் அமல்களில் செயல்ப-, செயல்படுத்தினார்கள் சஹாபாக்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தை நம் மறுமையின் விளைநிலம் என்று நாம் நினைத்தால் அல்லாஹ் இந்த உலகத்தை நம் மறுமை விளைநிலம் போல் ஆக்குவான். நான் ஆரம்பத்தில் ஓதின ஆயத்தை போல மன்கான யுரீதுல் ஹரஸ அதில் ஆயத்தில் அல்லாஹ் பேசுவான். நீங்கள் இந்த உலகத்தில் உலகத்தின் விளைநிலத்தை மறுமையின் விளைநிலமாக நினைத்து அமல் செய்தால் அதை நான் உங்களுக்கு அதிகப்படுத்தி தருவேன் என்று அல்லாஹ் பேசுவான். இல்ல எனக்கு இந்த உலகம் தான் வேணும் அப்படின்னு கேட்டா அல்லாஹ் கொடுத்துருவான். இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, முஃமின்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்தை கொடுப்பதை கேவலப்படுகிறான். முஃமின்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்தை கொடுக்க மாட்டான். காஃபிர்களுக்கு தான் இந்த உலகம் சொந்தமானது. ஒரு அறிவிப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அத்துன்யா தஅதிலு இன்தல்லாஹி ஜனாஹ பஊலத்தன். இந்த உலகம் என்பது என் பார்வைக்கு கொசுவினுடைய ரெக்கைக்கு கூட சமம் இல்லை என்று அல்லாஹ் பேசுவான். நினைத்து பாருங்க அல்லாஹ் நல்லடியார்களே, நம்ம சொந்தக்காரன் கல்யாணத்துக்கு ஒரு கொசுவை அடிச்சுட்டு போய் பேக் பண்ணி கிஃப்ட் பாக்ஸ்ல போய் கொடுத்து நீ எல்லாத்துக்கும் முன்னாடி இதை திறக்கணும்னு சொல்லி கொடுத்தா அவன் திறந்து அதை எடுத்து பார்த்தா எவ்வளவு பெரிய கேவலம். அதை போல் தான் அல்லாஹும் முஃமின்களுக்கு யாரெல்லாம் விளைச்சலாக நாளை அறுவடை செய்வதற்காக வேண்டி இந்த உலகத்தில் செய்தார்களோ அவர்களுக்கு இந்த உலகத்தை கொடுப்பதற்கு அல்லாஹ் கேவலப்படுகிறான். இந்த உலகத்தை விட ஆக சிறந்ததை நாளை மறுமையில் அல்லாஹ் கொடுக்க வைத்திருக்கிறான். அன்பிற்கினியவர்களே, நாங்கள் நம்மளால் முடிந்த அளவு நாம் அமல் செய்ய வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் நாம் ஒரு ஒரு விதையை விதைக்காமல் விட்டு விட்டால் நாளை கண்ணீர் தான் அறுவடை. இந்த உலகத்தில் நாம் ஒரு தொழுகையை தொழாமல் விட்டு விட்டால் நாளை ஒரு பதவி இழப்பு தான் நமக்கு அறுவடை. இது போல் இந்த உலகத்தில் நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை சர்க்காரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை மறுமையின் விளைநிலம் என்று விளங்கி அமல் செய்யக்கூடிய நசீபை உங்களுக்கும் எனக்கும் முழு சமுதாய மக்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாய்ப்பளித்தவைகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.